அன்பர்களே, திருவிடைமருதூர் கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரிய கோவில் இது. 4 திசைகளிலும் ராஜகோபுரங்கள் உள்ளன. 4 பிரகாரங்கள், வெளி வீதியையும் சேர்த்தால் 5 பிரகாரங்கள். பெரிய பிரகாரம் அஸ்வமேத பிரகாரம். இதன் மூலம் சுவாமி அம்பாள் கோவிலை வலம் வரலாம். இந்த பிரகாரத்தை வலம் வந்தால் மன நோய் நீங்கிடுமா. அடுத்து கொடுமுடி பிரகாரம், இதன் மூலம் சுவாமியை மட்டும் வலம் வர முடியும். அடுத்து பிரணவ பிரகாரம். இந்த பிரகாரத்தில் தலமுறம் உள்ளது, அம்பாள் கோவில் உள்ளது. உள் பிரகாரம், இதன் உள்ளும் ஒரு பிரகாரம் உள்ளது. தேரோடும் வீதிகளில் 4 மூலைகளிலும் 4 விநாயகர் கோவிலில் உள்ளன. வடக்கு கோபுர வாயிலில் அகோர வீரபத்ர கோயிலும், மேற்கு கோபுர வாயிலில் குமரர் கோயிலும், கிழக்கு கோபுர வாயிலில் படித்துறை விநாயகர் கோவிலும், பட்டினத்தாரும், மேற்கு கோபுர வாயிலில் பத்ரகிரியாரும் கோவில் கொண்டுள்ளனர். சுவாமி அம்பாள் சன்னதிகள் கிழக்கு நோக்கி உள்ளன. கோவிலில் பாண்டியன் கோபுரத்தையும் சேர்த்து 5 ராஜகோபுரங்கள் உள்ளன. மருதமரத்தின் கீழ் கட்டுண்ட கண்ணனின் உருவம் உள்ளது. அருகில் காவிரி ஓடுகிறது. கருவறையில் மூலவர் மகாலிங்கேஸ்வரர் அழகான சுயம்பு முகூர்த்தம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை உலா பாடியுள்ளார். இந்த கோவிலில் 149 கல்வெட்டுக்கள் உள்ளன. கல்வெட்டில் இவ்வூர் உய்யக்கொண்ட சோழ வளநாட்டு திரை மூர் நாட்டு திருவிடைமருதூர் என்று கூறப்படுகிறது. மார்க்கண்டேய முனிவர் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் இறைவனை காண இங்கு தவம் செய்து அர்த்தநாரீஸ்வரராக திருக்காட்சி கண்டார். வசிஷ்டர் இங்கு வழிபட்டு அஷ்டமா சித்திகளை கைவரப் பெற்றார். வைகாசி மாத உத்திர நாளில் அகத்திய முனிவர் சிவபெருமான் உமையம்மை திருமணக் காட்சியை கண்ட தலமும் இந்த தலம். தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிட நாள்தோறும் காலையில் இங்கு பரிகார பூஜை நடத்தப்படுகிறது. திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும் சுகப்பிரசவம் நடைபெறும் இல்வாழ்க்கை சிறப்பாக நடைபெறவும் மூகாம்பிகையை இங்கு வேண்டுகிறார்கள். மனத்துயர் மனக்குழப்பம் நீங்கிட மகாலிங்கேஸ்வரரை வேண்டுகின்றனர். நேர்த்திக்கடனாக சுவாமி அம்பாளுக்கு 16 வகையான அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாற்றியும் அர்ச்சித்தும் அன்னதானம் செய்தும் வழிபடுகிறார்கள். தமிழ் புத்தாண்டு, வைகாசி பெருந்திருவிழா 10 நாட்கள், அம்பாள் தபசு, திருக்கல்யாணம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பாசி அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, தைப்பூச 10 நாட்கள் விழா, பொங்கல், பிரதோஷம் போன்ற அனைத்தும் இங்கு விழா நாட்களாகும். இழந்த செல்வங்களை மீட்டு அருளும் இனியவனாகிய ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரை திருவிடைமருதூர் சென்று வழிபட்டு உய்வோமாக. கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனி மலர் குழல் பாவை நல்லாரினும் தனி முடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் தன் அடைந்தார்க்கு இடைமருதனே. ஸ்ரீ மகாலிங்கேஸ்வராய நமஹா. ஓம் நம சிவாய.